உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவாரை குடிநீர் மருத்துவ பயன்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஆவாரை குடிநீர் சூரணம்ட்டு இது நாட்டு மருந்து கடையில் எல்லா இடத்துக்கும் கிடைக்கும். எஸ்கேஎம் கம்பெனியில் தயாரிக்கிறாங்க. இதனுடைய விலை 187 ரூபா. 100 மில்லிகிராம் அளவாக கிடைக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம், இதனுடைய மருத்துவ பயன்களை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் உள்ள என்னென்ன மருந்துகள் உள்ளே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, சித்தா ஃபார்முலரி ஆஃப் இந்தியா பாகம் 1 அப்படிங்கிற நூலை மூல நூலாக பயன்படுத்தி இதை தயாரிச்சிருக்காங்க. ஆவிரை சமூலம், கொன்றைப்பட்டை, நாவல்பட்டை, கோரைக்கிழங்கு, கோஷ்டம், மருதம்பட்டை, கடலழிஞ்சில் வேர் இதெல்லாம் சம அளவாக எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம 5 கிராம் சூரணத்தை எடுத்து 300 மில்லிகிராம் தண்ணி ஊற்றி 50 ml சுண்டை வச்சு காலை இரவு உணவுக்கு முன் நம்ம அருந்திட்டு வரப்ப அதிமூத்திரம், மதுமேகம் குணமாகும். இது வந்து சர்க்கரை நோய்க்கு நல்ல மருந்தாக பயன்படுது. இது கூட என்னென்ன மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம்னு பார்த்தோன்னா, அப்ரேக் செந்தூரம், திரிவங்க பற்பம், திரிவங்க செந்தூரம் போன்ற மருந்துகளை நம்ம கூட துணை மருந்தாக எடுத்து நம்ம பயன்படுத்துகிறப்ப சர்க்கரை நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல அற்புத பலன்களை பார்க்கலாம். இதனுடைய மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்த்தோன்னா, மதுமேகம், சர்க்கரை நோய், கை கால் மரத்து போகிறது, கை கால் ஊசி மாதிரி குத்துறது, யூரின் எரிச்சல், தூக்கமின்மை, அதீத பசி, சர்க்கரை நோய் வரக்கூடிய பக்க விளைவுகள் அனைத்தையும் குணமாக்கி ஒரு நல்ல ஒரு மருந்து அது பயன்படுது சித்த மருத்துவத்தில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சித்தா மற்றும் ஆயுர்வேத மருந்துகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, கூடவே ஒரு பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ அடிக்க நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நன்றி, வணக்கம்.